ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு மாவட்ட அரசு அலுவலகங்களில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த வேலை நான்கு விதமான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்தளவில் நீங்கள் எயித்து, டென்த்து ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும். இதோட கடைசி தேதி பார்த்திங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. யார் வேணால் வந்து அப்ளை பண்ணலாம். இது ஆஃப்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். சம்பளம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு முதல் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த வே இந்த வேலையை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக வந்து விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த வேலையை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும், உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தாங்க, முழுக்க முழுக்க அரசாங்க வேலை. கண்டிப்பாக வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இப்போ வாங்க அதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு நான்கு விதமான போஸ்டிங்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்ன போஸ்டிங்ஸ்னால் பார்த்தீங்கன்னா, வாட்ச்மேன் ஜாப். அதாவது நீங்கள் எயித்து குவாலிஃபிகேஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாட்ச்மேன் ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா special educator for behaviour therapy அப்படின்ற ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அக்குபேஷனல் தெரப்பிஸ்டாக ஏதாவது ஒரு தெரப்பிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோசியல் ஒர்க்கர், இவங்களும் வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொல்கிறேங்க. லாஸ்ட்டு டேட்டு பார்த்திங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அண்டு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது இதோட டிபார்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா Tamil Nadu government department. Official website பார்த்திங்கன்னா பெரம்பலூர் என்ஐசி டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதற்கு யாரெல்லாம் தகுதி உள்ளவங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். இதற்காக வாட்ச்மேன் போஸ்டிங் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச்மேன் போஸ்ட் ஒன்று வந்து இருக்குது. இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஜனவரி இருபது தேதி வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். Special educator for behaviour therapy அந்த போஸ்டிங்க்குமே உங்களுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், இதுக்குமே வந்து உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் ஒர்க்கர், சோஷியல் ஒர்க்கருக்குமே வந்து இங்கே ஒரு ஜாப் ஒரு ஜாப் வேக்கன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களோட கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் வேக்கன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஜி ஆர் பிஜி வந்து முடிச்சிருக்கணும். இதே சோசியல் ஒர்க்காக இருந்தது அப்படின்னா வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கண்டிப்பாக வந்து சோசியல் ஒர்க்கில் பண்ணிக்கணும். இதே நீங்கள் வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டே வந்து போதுமானது. கண்டிப்பாக வந்து எயித்து ஸ்டாண்டர்டு இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான மேக்ஸிமம் எஜுகே ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த அளவில் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரை உள்ளவங்க யாராக இருந்தாலுமே இந்த வேக்கன்சிக்கே வந்து அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப் தாங்க. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள அனைத்து மக்களுமே வந்து இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ஆஃப்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை அதை நீங்கள் ஆன்லைன்லேயும் வந்து அப்ளை பண்ணலாம். நான் உங்களுக்கு வெப்சைட் லிங்க்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.